Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ஒரு சுவையான Vendaikai pachadi. ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி. டக்குன்னு குவிக்காக பண்ணிடலாம். மீல்ஸில் ஒரு சைட் டிஷ்ஷாக பரிமாறலாம். கூட்டு பொரியலோடு இந்த வெண்டைக்காய் பச்சடியும் வைக்கலாம். ரச சாதம், சாம்பார் சாதத்தோடெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஜஸ்ட் ஒயிட் ரைஸோட இந்த Vendaikai pachadi சேர்த்து நம்ம பிசைஞ்சும் சாப்பிடலாம். ஸோ ரொம்ப டீட்டெயிலாக சமைக்கலாம் நேரம் இல்லாதப்ப இந்த Vendaikai pachadi டக்குன்னு செஞ்சிடலாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு ஈஸி அண்ட் கம்ஃபர்டபுள் ரெசிபி. ஈஸியாக சமைச்சோம், நல்லா திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். இங்கே லோக்கல் மெஸ்ஸில், ஹோட்டல்ஸ்லலாம் இந்த Vendaikai pachadi பரிமாறுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோடவும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி சுத்தமாக ஈரம் போக தொடச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பொரியலுக்கு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சைஸு கட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எந்த எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம், பட் நல்லெண்ணெய் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கு வேண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஜஸ்ட் ஒரு 10-15 வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இந்த வெந்தயம் சீரகம் எல்லாம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. அடுத்தது ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்தாச்சு. இதில் பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருவோம். இதெல்லாம் நல்லா வதக்கி விடுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணும். ஸோ பொறுமையாக 1-2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற வெண்டைக்காயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விடுவோம். இந்த வெண்டைக்காய் நல்லா கொஞ்சம் வதங்கியே நல்லா வெந்து வரணும். ஸோ பொறுமையாக நல்லா வதக்கி விடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துருவோம். கொஞ்சம் குயிக்காக வதங்கும் வெண்டைக்காய். இப்போ இங்கே தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியும் போட்டுருவோம். உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி விடுவோம். குயிக்காக வதங்கிரும். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக இந்த வெண்டைக்காவை வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா ஒரு 60-70% வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மற்ற பொருட்கள் சேர்க்கணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக வதக்கி விடுங்க.
பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. உதிரி உதிரியாகவும் இருக்குது, வழுவழுப்பு இல்லை பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துருவோம். ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். ஸோ பொறுமையாக வதக்கி விடுங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துட்டோம். குயிக்காகவே வதங்கிரும். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வதக்கி விடுங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் நல்லா வதங்கி வரும். இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆவி பிடிச்சி வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நல்லா வதங்கி இருக்குது. அந்த தக்காளியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கணும். புளிக்கரைசலோட அளவு பார்த்திங்கன்னா அழுத்தி பிடிச்சி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை மட்டுமே ஊற வச்சு புளிக்கரைசல் எடுத்து வச்சாச்சு. புளி இந்த அளவுக்கு போதுங்க. நம்ம இங்கே வெண்டைக்காய் பச்சடி தான் பண்ண போகிறோம், நம்ம குழம்பு பண்ணுறதுல. ஸோ புளி இந்த அளவுக்கு மட்டுமே நல்லா கரைச்சி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த புளித்தண்ணி நல்லா சுண்டி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி அல்லது குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் சேர்க்கிற சீன் வீடியோவில் பதிவாகாமல் போயிடுச்சு. ஸோ பட் நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். அந்த புளித்தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா சுண்டிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுவோம். தேங்காய் சேர்த்து வதக்கும் போது கொஞ்சம் இன்னும் கூட திக்காயிரும். அவ்வளோதாங்க, நல்லா கமகமன்னு அருமையான சுவையான Vendaikai pachadi ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபிங்க. டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். வெரைட்டி ரைசஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வைக்கலாம். சாம்பார் சாதம், ரச சாதத்து, தயிர் சாதத்துக்கெல்லாம் ஒரு சைட் டிஷ்ஷாக வைக்கலாம். குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா உப்பு புளிப்பு காரத்தோட நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. நல்லா ஒயிட் ரைஸோட கலந்து சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குயிக் அண்ட் ஈஸியாக சிம்பிளாக எதை சமைக்கணும்னு யோசிச்சிங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஈஸியான ரெசிபி. நல்லா டக்குன்னு செஞ்சிடலாம். ஜம்முன்னு சாதத்தோடு கலந்து சாப்பிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.